Siragadika Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீதா, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, உனக்கு துணையா நான் இருக்கையில நான் எல்லாமே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ மீனா வந்து பார்த்தீங்கன்னா யார் கடத்திட்டு போனாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாமே விசாரிச்சு நம்ம சீதா கிட்ட வந்து அந்த பணத்தை ஒப்படைக்கிறாங்க. உடனே சீதா கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. அக்கா, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே கஷ்டத்துல நான் இருந்தேன். எனக்காக நீ உதவி பண்ணியிருக்க. உன்னை பல முறை பல விதத்துல அசிங்கப்படுத்தியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனா அது எல்லாம் மனசுல வச்சுக்காம நீ எனக்காக இப்படி பேசிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு எல்லாம் சொல்லி சீதா வந்து சொல்றாங்க. இங்க பாரு சீதா, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுப்போம் புடிச்சுப்போம், அது நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயம். இதுல நீ எதுக்காக தேவையில்லாம வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, விடு சீதா, இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு மீனா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதை அருண் வந்து பார்த்துட்டு எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா திரும்பவும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, மறுபடியும் இவங்களை பிரிய வைக்கிறது எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க அருண்? அருணோட சுயரூபத்தை மறுபடியும் சீதா தெரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.